സബ്രകമറ്റും മേൽ മാഗാണങ്ങളിലും അത്തുടൻ കാലി മാത്തൈ കണ്ടിമു നുകരലിയ മാവട്ടങ്ങളിലും അടിക്കടി മഴ പെയ്യക്കൂടും സബ്രകമറ്റേൽ മാഗണങ്ങളിൽ സില ഇടങ്ങളിലും അത്തുടൻ കാലിമു മാത്തൈ മാടങ്ങളിലും ഐമ്പത് മില്ലിമീറ്റർലും കൂടിയ ഓരളവ് പലത്ത മഴ പെയ്യക്കൂടും வடமேல் மாகாணத்தில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் மாகாணத்தின் பல இடங்களிலும் அத்துடன் அம்பாறை மற்றும் மட்டக்கிழப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மற்றும் அம்மாந்தோட்டை மாவட்டங்களிலும் மத்தியத்துக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும் பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர் கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி மாத்திரை ஊடாக அம்மாந்தோட்டை வரையான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும் நாட்டை உள்ள கடல் பிராந்தியங்களில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும் திருகோணமலை தொடக்கம் முல்லைத்தீவு காங்கேசன் துறை மன்னார் ஊடாக புத்தளம் வரையான அத்துடன் அம்மாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி காற்று வீசக்கூடும் இக்கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது சில சமயங்களில் மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டராக அதிகரித்தும் காணப்படும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் இக்கடல் பிராந்தியங்கள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும்